ஓம் சாய்ராம் சாய்ராம். இப்போ நீங்கள் பார்க்குறது நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்தில், அதாவது கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற துவாரகமாய ஆலயத்தில் நடக்கிற அன்னதானத்தை தான் பார்க்குறீங்க. இந்த வாரம் வியாழக்கிழமை நாம் குழந்தைங்களுக்கு பிரிஞ்சி சாதம் செஞ்சோம். உண்மையில ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. கேசரி, பிரிஞ்சி சாதம், அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு சாக்லேட்டு வெளிநாட்டிலேருந்து எடுத்து வந்து கொடுத்தாங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக. அது கொடுத்தாச்சு. சிறப்பாக நடைபெற்றது. இதே போல் நம்ம சென்னையில் இருக்கிற நம்ம சாய் பிரார்த்தனை மையம், இது சாய் பிரார்த்தனை மையம் சென்னை வல்லவன் ஹோட்டல் அருகில் MMDA காலனியில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலையும் வியாழக்கிழமை தோறும் அன்னதானம் நடைபெறும். ரெண்டு இடத்துலையும் சிறப்பாக அன்னதானம் நடைபெறுகிறது. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். ஏன்னா அப்பா ரெண்டு இடத்துலையும் அன்னதானம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வாரம் நாம் பிரிஞ்சி சாதம் செஞ்சோம் சாய்ராம். அது எப்படி செய்யணும் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்மளுடைய பெரிய பாத்திரத்தை வெஜிடபிள் பிரிஞ்சி சாதம், வெஜிடபிள் பிரிஞ்சி சாதம் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம 25 கிலோ அரிசி செய்கிறோம். 26 கிலோ ஒரு மூட்டை அரிசி அப்படியே நெய் போட்டாச்சு. அதுக்கு தேவையான மசாலாக்கள் பார்த்திங்கன்னா தெரியும், எல்லா மசாலாவும் போடணும். மசாலா போட்டு நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே போட வேண்டியதுதான். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. தேவையான அளவு வெங்காயம், 26 கிலோ அரிசி போட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே வெங்காயத்தை நல்லா வதங்கணும் சாய்ராம். அப்புறம் எண்ணெய் வதங்கிச்சு, கொஞ்சம் வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ பச்சை மிளகா இதெல்லாம் காரத்துக்காக. பிரிஞ்சி சாதம் வெஜிடபிள் பிரிஞ்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா வதங்கிட்ட உடனே கருவேப்பிலை, புதினா இது எல்லாமே இப்போயே போட்டு அந்த எண்ணெயில் வதக்கிடணும். கருவேப்பிலை, புதினா அதுவும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அது கலரி விடணும், ஏன்னா வதங்க வதங்க தான் நல்லாயிருக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வெட்டி இருக்கணும். எல்லாத்துலையும் 2-2 கிலோ தான். இஞ்சி 2 கிலோ, பூண்டு 2 கிலோ நல்லா போட்டு பண்ணிவிடுவோம். அதை போட்டு நல்லா வதக்கி எடுக்க வேண்டியது தான். அது கலரிக்கினே இருக்கணும், இல்லைன்னா அடி தீஞ்சிடும் சாய்ராம். அதனால தான். இப்போ தக்காளி அதில் போட போகிறோம். தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதக்கணும். அதுக்கு நல்லா கலரி விட்டுக்கினே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு இப்போயே போட்டுடலாம் சார். தக்காளி நல்லா வதங்கும். நல்லா வதங்குது பாருங்கள். நல்லா கலர கலர அடி பிடிக்காமல் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம், கொஞ்சம் காரத்துக்காக செய்கிறோம். தனி மிளகாத்தூள் இப்போ நமக்கு தேவையான காய்கறிகள் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, இதை நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. அதை நல்லா அதில் போட்டு நல்லா வதக்கணும் சாய்ராம். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா மசாலா நிறைய காய்கறி போடுங்க. அப்புறம் மில் மேக்கர் நமக்கு தேவையில்லை, மில் மேக்கர் அதுவும் நமக்கு போகணும். மில் மேக்கரும் போடணும் நமக்கு. மில் மேக்கர் போட்டுட்டு இப்போ நம்ம அந்த பிரிஞ்சி மசாலா, இந்த கடையில் நான் சக்தி மசாலா தான் போடுறோம், அதை தான் எடுத்து போட்டுக்கிறோம். அதை போட்டு நல்லா கிளறிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, நம்ம 1க்கு 1.5, 1 கிலோனா 1.5 கிலோ தண்ணி போட்டிங்கன்னா போதும். நல்லா கிளறி விடுங்க. இப்போ கிளறிட்டிங்கன்னா உங்கள் வேலை முடிஞ்சிடும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு அதை மூடிடணும் சார். மூடிட்டிங்கன்னா நம்ம அதுக்காட்டி அரிசியை ஊற வச்சிடணும். நல்லா கொதி வரும். நல்லா கிளறி விட்டுட்டு மூடிட்டிங்கன்னா நல்லா கொதி வரும் பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்குதுங்களா? இப்போ நம்ம அரிசியை ஊற வச்சுருக்கிறோம், 26 கிலோ அரிசியை. இப்போ அதை அப்படியே எடுத்து அதில் கொதிக்கிறதுல கொட்ட வேண்டியது தான். இப்போ கொட்டிட்டு ஒரு நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே மூடிட்டிங்கன்னா சுவையான பிரிஞ்சி சாதம் நமக்கு ரெடியாக வந்துடும். அந்த அரிசியை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடணும், அடி தங்காதபடி. அவ்வளோ சுவையாக இருக்கும். போட்டுட்டு ஒரு தம் கட்டணும். தம் கட்டிட்டிங்கன்னா அவ்வளோ அழகான சுவையான பிரிஞ்சி சாதம் நமக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய கூகுள் பே நம்பர் வரும். அதில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம். அரிசி வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா பருப்பு, எண்ணெய். இப்போதைக்கு அரிசி இருக்குது, எண்ணெய், பருப்பு, நெய், இது மூணுமே வாங்கி கொடுக்கலாம் செய்யலாம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது. பாருங்கள், சுவையான பிரிஞ்சி சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நாம் எல்லாருமே இந்த பாபாவுக்கு இதை படைச்சிட்டு சிறப்பாக அன்னதானம் செஞ்ச சாய்ராம். ஓம் சாய்ராம்.